அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். இறை தூதர்களில் சிலர் சிலரை விட உயர்ந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 6916. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இறை தூதர்களுக்கு மத்தியில் பாகுபாடு காட்டக்கூடாது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். அல்லாஹ் தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு இறை தூதருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட சிறப்பு அம்சங்களை வழங்கி இருக்கின்றான் என்பதே இதற்கு காரணம். அவ்வாறிருக்க ஒன்றை விட மற்றொன்று உயர்ந்தது என்றோ ஒருவரை விட மற்றவர் உயர்ந்தவர் என்றோ நீங்களாகவே ஒரு முடிவுக்கு வந்துவிட வேண்டாம் என்ற எச்சரிக்கையாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கின்றது. ஏன் இவ்வாறு சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது என்று யோசித்து பார்க்கும் பொழுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக அனுப்பப்பட்ட இறை தூதர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் சரி, இறை தூதர்கள் என்பதை கடந்து மனிதன் என்கிற அடிப்படையில் சில நேரங்களில் சில செயல்களால் அல்லாஹுவின் கண்டனத்திற்கு ஆளானார்கள். இவற்றை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அல்லாஹுவால் இந்த அளவிற்கு இந்த இறை தூதர் இவ்வாறு இவ்வாறெல்லாம் கண்டிக்கப்பட்டிருக்கின்றார் என்றால் இவரை விட அவர் சிறந்தவர், அவரை விட இவர் சிறந்தவர் என்ற முடிவுக்கு நாம் வந்துவிட வேண்டிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவோம். இவ்வாறு முடிவெடுப்பது தவறு என்பதை விளக்கும் விதமாகவே இந்த ஹதீஸ் அமைந்திருக்கின்றது. எனவே எந்த இறை தூதரையும் மற்ற இறை தூதர்களோடு ஒப்பிட்டு இவரை விட அவர் சிறந்தவர் என்றோ அவரை விட இவர் சிறந்தவர் என்றோ நாம் முடிவு செய்வதோ அல்லது சொல்லுவதோ கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.